அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, மண்டையன் எப்படி அடிப்பான்னே தெரியலையே ஐயா. எப்படி அடித்தா என்ன, அடியை வாங்கிட்டு பொத்துனாப்புல வந்துட வேண்டியது தான். அடடா, கோச்சா வீரத்தோட கிளம்பிட்டாரு. மண்டையன் என்னாக போகிறானோ? ஆஹா, அடி வாங்க போகிற நம்மளை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறானுங்க. அடி கொடுக்க போகிற அவனை நினச்சி கவலைப்படுறாங்களே ஐயா.
A few moments later.
ஆஹா, ரொம்பவே கெத்தா அவனை போட்டு தள்ளுறோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஐயா. அங்கங்கே நிற்கிற ரவுடிங்களை பார்த்தாலே அல்லு தெரிச்சு போகுதே ஐயா. நம்மளை மண்டையை அடிப்பானா இல்லை அல்லக்கைங்களை விட்டு அடிப்பானா? யார் அடித்தா என்ன, மொத்தத்தில் அடிதானே, வாங்கிட்டு வர வேண்டியது தான். அருண்கிட்ட உத வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலையே ஐயா. ம், அதுக்குள்ளே இங்கே கோத்து விட்டாங்களே. ம், சரி, நம்ம வாழ்க்கையே அடி வாங்கிருச்சு. இதில் நாம் அடி வாங்கினா என்ன, வாங்காமல் இருந்தால் என்ன? ஆ? நம்ம வாழ்க்கையே அடி வாங்கி அடி வாங்கி தான் வாழணும் போல இருக்கு. என்ன அது, அது பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கு. ஆஹா, அடி வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப தூரம் நடக்கணும் போல இருக்கு. அப்பாடா, ஒரு வழியா வந்தாச்சு. ஆஹா, நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டு எவ்வளோ ஆர்வமாக நிற்கிறான். ஏய், உன்னை முன்ன பின்ன நான் இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லையே. ஆஹா, வந்ததுமே அடிப்பான்னு நினச்சோம். ஆனால் இவன் பேச்சுவார்த்தையை தொடங்குறான். இப்படியே பேசி நைஸாக தப்பிச்சிட வேண்டியது தான். இப்போ நல்லா பார்த்துக்கோ. ஆமாம், நீ என்ன ரவுடியா? ஆஹா, கேட்டானேயா ஒரு கேள்வி, கரெக்டாக தான் கேட்டிருக்கான். பார்த்தா எப்படி தெரியுது? பஞ்சு மிட்டாய் விற்கிறவன் மாதிரி தெரியுது. ஆஹா, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. அடியே வாங்க போகிறோம், அசிங்கப்பட்டா என்ன, யாருக்கு தெரிய போகுது? ஆ? என்ன சொல்லி அனுப்புன? என்னையே ஸ்கெட்சு போட்டு தூக்குவியா? ஆ? ஆள் யாருன்னு தெரியாமல் அவசரப்பட்டு சொல்லிட்டோம் ஐயா. ப்ஷு, அம்மா, ப்ஷு, அப்பா, ப்ஷு, அம்மா, அப்பா, ப்ஷு, அம்மா, மூஞ்சி மூஞ்சி மூஞ்சி, ப்ஷு, அம்மா, எப்பா எப்பா. யோ இரியா, கேப்பு விட்டு அடியா? ஆ? விடாம அடிக்கிற? அடி வாங்குறதுக்கு தான் உடம்பு வசதியாக இருக்குல்ல, விட்டு விட்டு அடி. அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு. என்னது கோபம் வருமா? அது உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட், காயமோ ரத்தமோ வராத அளவுக்கு எவ்வளோ வேணாலும் அடிங்க. ஆமாம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.